தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு வந்து மதுரையில் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த மாநாடு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாடு உங்க பார்வையில் இது வந்து வெற்றி அடைஞ்சிருக்கா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்களா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. TVK தலைவர் நடிகர் Vijay வந்து இந்த மாநாட்டில் வந்து என்னென்னலாம் பேசியிருக்கலாம், என்னெல்லாம் பேசாம விட்டுட்டாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி மாநாட்டில் நிறையவே வந்து சொதப்பல்கள் நடந்திருக்குது, அதை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா போன மாநாட்டிலேயே நிறைய சொல்லியிருந்தாங்க, தண்ணீர் பிரச்சனையா இருக்கட்டும், இதை வந்து நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்துமே வந்து இந்த பிரச்சனை வந்து அங்கே காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநாடு அப்படின்னா அந்த மாநாட்டுக்குள்ள அந்த திடலுக்குள்ள வந்து மக்கள் அலோவ் பண்றதுக்கு ஒரு 2 இல்லை 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அலோவ் பண்ணுவாங்களே, அதுக்கு முன்னாடி லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து அந்த மாநாடு நடக்கிற இடத்துல வந்து முன்னாடியே வந்து மக்களை வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாம அவங்க வந்து ஏற்கனவே வந்து அந்த இடத்துல வந்து தங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாநாட்டில் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் வந்து வந்திருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Vijay அப்படிங்கிற அந்த ஒத்த சொல்லுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத ஒத்து. ஆனா வந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் கிட்ட வந்து TVK தலைவர் Vijay வந்து என்ன பேச, ஒரு கட்சி கூட்டமானது கூடுது அப்படின்னா அந்த கூட்டத்தில் வந்து முக்கியமா என்ன பேசுவாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், அரசியல் விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து எதிர்க்கட்சி விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசுவாங்க. உதாரணத்துக்கு இந்த கவின் கொலை வழக்கில் வந்து பாத்தீங்க அப்படின்னா TVK சார்பில் வந்து எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை. சரி, இந்த மாநாட்டில் தான் ஏதாச்சும் பேசுவார் அப்படின்னு பார்த்தோம்னா அதை பத்தி வாயே திறக்கல. சரி, இவங்களோட இந்த அரசியல் எதிரியான இந்த dmk பத்தி வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இப்படி பேசும்போது துப்புரவு பணியாளருக்கு நேர்ந்த அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்கலாம். ஏற்கனவே வந்து அவங்களுக்கு எகென்ஸ்டா வந்து தீர்ப்புலாம் வேற வந்துருந்துச்சு, அதை பத்தி ஏதாச்சும் பேசிருக்கலாம், அதை பத்தியும் பேசல. இந்திய அரசியல்ல இன்னும் ஒரு பெரிய விஷயமா பாத்தீங்க அப்படின்னா இந்த வாக்கு திருட்டு, ஓட்சோரி அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து நடந்துக்கிறதுக்கு இதை பத்தி எதுவுமே வந்து அங்கே பேசல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அந்த மாநாட்டில் வந்து பேசியிருந்திருக்கலாம். ஆனா Vijay வந்து பேசவே இல்லை. இன்னுமே வந்து TVK தலைவர் Vijay வந்து இந்த மாதிரியான கட்சி மாநாடு, கட்சி கூட்டத்தை வந்து ஒரு சினிமா கூட்டம் மாதிரியே பாக்குறாரோ அப்படின்னு தான் தோணுது. இந்த மாநாட்டை இன்னும் இவர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க வந்து அப்போஸ் பண்றோம் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தா அப்படின்னா வந்திருக்கக்கூடிய அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு திருப்தியா இருந்திருக்கும். ஆனா இவர் வந்து அரைச்சமாவே தான் அரைச்சார். இனிமே TVK தலைவர் Vijay வந்து இதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவரோட அரசியல் அந்த லைன் வந்து டிராவல் பண்ற ரூட் வந்து ராங்கா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் Vijay அவர்கள் வந்து நிறைய அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும், அரசியலை நிறைய ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம்.